என்னது, கேர்ள்ஸ் காட்டன் ஃப்ராக்லாம் 139 ருபீஸ்க்கும் வெஸ்டர்ன் டாப்லாம் 149 ருபீஸ்க்கும் கொடுக்குறாங்களா? அட ஆமாங்க, நம்ம கரூர் ஜவஹர் பஜார் ஃபயர் சர்வீஸ் சென்டருக்கு ஆப்போசிட்ல நியூவா ஓபன் பண்ணிருக்க ஷாப் தான் மகிழ் டெக்ஸ்டைல்ஸ். இவங்க ஓப்பனிங் ஆஃபரா work saree with two fancy blouse just 499க்கும், 1 metre blouse with 99 ருபீஸ்க்கும், இன்ஸ்கர்ட்லாம் just 99 ருபீஸ்க்கே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கேர்ள்ஸ் காட்டன் ஃப்ராக்லாம் just 139 rupees and western டாப்ஸ்லாம் just 149 ருபீஸ்க்கும் offer போட்டிருக்காங்க. Cotton saree, Karishma cotton, Manipuri cotton, Chanderi cotton, Chettinad cotton, Kanchi cotton, கல்யாண காட்டன், ஃபேன்சி saree, silk saree, கேர்ள்ஸ்க்கு frocks, western wear, choli, lehenga, midi, party wear, jean, லேடிஸ்க்கு tops, leggings, jeggings, jean, straight pant, palazzo, co-ord set, kurtis, churidar and churidar material எக்ஸெட்ராவும் இருக்கு. அண்ட் ஃபைனலி பாய்ஸ்க்கு shirt, pant, coat suit, sherwani, மென்ஸ்க்கு formal shirt, casual shirt, T shirt, cotton pant, jean pant, track suit, shorts அப்படின்னு A to Z எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. சோ அப்புறம் என்ன மக்களே, பிரீமியம் குவாலிட்டி ட்ரெஸ்ஸஸ்லாம் அஃபோர்டபுள் பிரைஸ்ல எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சா கண்டிப்பா நம்ம கரூர் மகிழ் டெக்ஸ்டைல்ஸ் விசிட் பண்ணுங்க மக்களே. பாய்.